வாழ்க வளமுடன். வி. ராஜதுரை, திருமுல்லைவாயில், சென்னையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி ஆனால் பெருசாக இருக்குது, நிறைய இருக்குது, ரொம்ப நீளமாக கேட்டிருக்கார். ஆனால் திருப்பி திருப்பி கேட்டிருக்கார், ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி கேட்டிருக்கார். குறுக்கு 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 குறுக்காக போட்டு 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 கேட்டிருக்கார். இது எதனால் இப்படி கேட்டிருக்காரு? என்ன குழப்பறதுக்கா, இல்லை எனக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்குதான்னு செக் பண்ணுறதுக்காக இப்படி கேட்டிருக்காரா தெரியல, அது அவருக்கு தான் தெரியும். ஆனால் கேள்வி மிக நீளமாக இருக்குது, அதை எழுத முடியல என்னால் பேப்பரில். அவர் கேட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரே விஷயந்தான் கேட்டிருக்காரு, திருப்பி திருப்பி கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு? பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் பற்றியது தான். ஆனால் திருப்பி திருப்பி கேட்டிருக்காரு. பத்தாம் இட தொழில் ஸ்தானத்தை பற்றி கேட்டவர் நேரடியான கேள்வியை கேட்காம ஏகப்பட்ட குழப்பத்தோட கேள்வி கேட்டிருக்கார். அந்த குழப்பங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு பதில் சொல்றதுங்கிறது நானும் குழம்பி போயிட வேண்டியதுதான், பதிலே சொல்ல முடியாது. பொதுவாக பத்தாம் இடம் என்பது தொழில் ஜீவனஸ்தானம். அந்த தொழில் ஜீவனஸ்தானத்தை எப்படி நிர்ணயிப்பது, எந்த அடிப்படையிலே நிர்ணயிப்பது என்பதை கேட்டிருந்தாருன்னா அது நல்லா இருந்திருக்கும். பத்தாம் இட அதிபதி யார், அவர் லக்னத்திற்கு என் உகந்தவரா, அதாவது நண்பரா, பாவரா, பகைவரா என்பதையெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும். அந்த பத்தாம் இட அதிபதி எங்கே இருக்கார், ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் எங்கே இருக்கார், அவர் இருக்கக்கூடிய வீட்டினுடைய அதிபதி அவருக்கு நண்பரா பகைவரா அதையும் தெரிஞ்சுக்கணும். லக்னத்துக்கும் அந்த பத்தாம் இட அதிபதி நிற்கிற வீட்டுக்காரன் நண்பரா பகைவரா அதையும் தெரிஞ்சுக்கணும். அதோட பத்தாம் இட அதிபதி நிற்கக்கூடிய சாரம் அதையும் எடுத்துக்கணும். பத்தாம் இட அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய அதிபதியினுடைய சாரமும் எடுத்துக்கணும். இதையெல்லாம் எடுத்துக்கிட்டால் மட்டும் போதுமா அப்படின்னா போதாது. நவாம்சத்துக்கிட்ட போகணும். தொழிலை நிர்ணயம் பண்ணணுன்னா நவாம்சம்தான் கரெக்டாக நிர்ணயம் பண்ணி கொடுக்கும்.
இது ரொம்ப பேர்த்துக்கு தெரியாத விஷயம். ராசி கட்டத்தை வச்சுக்கிட்டே தொழிலை உருட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் சம்மந்தமில்லாத தொழில்களாக வந்து சேருது. அதுவும் குறிப்பிட்டு சொல்லுங்கள் சார் எங்களுக்குங்கிறாங்க. ஆயிரக்கணக்கான தொழில்கள் இருக்குது உலகத்தில், பல்லாயிரக்கணக்கான தொழில்கள் இருக்கும்போது குறிப்பிட்டு எனக்கு ஒரு ஒரு தொழிலை மட்டும் சொல்லு சார். அவர் சொன்னார் சார், கரெக்டாக இருக்குது சார். எப்படி ஏதோ அருள் வாக்கு மாதிரி ஒரு சொன்னார், டக்குன்னு இதாகிடுச்சு. அல்லது நான் வந்து இந்த துருவ கணிதங்கிற ஒரு இதில் எழுதி வச்சுருப்பாங்க, லா பத்துன்னு போட்டு என்னதுன்னு எழுதியிருப்பார், அரசு அப்படின்னு எழுதிட்டு வச்சுருவாங்க. அரசுன்னா அரசு பணி, தனி அப்படின்னு போட்டு தனியார் துணை, தனியார் துறை இப்படியும் எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் நவாம்சம்தான் தொழிலை நிர்ணயம் பண்ணி கொடுக்கறதுக்கு எழுபது பர்சன்ட் வரைக்கும், எழுபது பர்சன்ட் தான், அதுக்கு மேலே போக முடியாது. எழுபது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கும்னா, பத்தாம் இட அதிபதி நவாம்சத்தில் யார் வீட்டில் இருக்கின்றாரோ அவருடைய காரகத்துக்குரிய தொழில், அடுத்து அவர் என்ன நட்சத்திரத்திலே இருக்கின்றாரோ அவருடைய காரகத்துவம் பெற்ற தொழில், இதில் யார் பலமாக இருக்காங்க? பத்தாம் இட அதிபதி நவாம்சத்தில் இருக்கிற வீட்டு அதிபதி பலமா அல்லது அவன் பெற்ற சார அதிபதி பலமா என்பதை ஜாத ராசி கட்ட அடிப்படையிலும் நவாம்ச கட்ட அடிப்படையிலையும் நிர்ணயம் செய்து கொண்டால் தொழிலை பற்றிய ஒரு நெருக்கமான இடத்துக்கு வந்துடலாம். நவாம்சம் தொழிலை பற்றி அருமையாக நிர்ணயம் செய்து கொடுத்து விடும் கண்டிப்பாக. நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். ஒரு நாலஞ்சு தொழில் எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த நாலஞ்சு தொழிலில் அமைஞ்சு போயிடும். துறையை கொடுக்கலாம். இந்த தொழில் தான் சொல்ல முடியாது. அந்த துறையில் ஏகப்பட்ட தொழில் இருக்கும். இப்போ மருத்துவத்துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை வேலை இருக்குது அதில் சொல்லுங்கள். இன்ஜினியரிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை பிரிவு இருக்குது? இந்த பிரிவில் இவர் இப்படித்தான் வேலை செய்வார்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? நிறைய விஷயம் துறைகள் இருக்குல்ல. துறையை ஒரு நா ஒரு ரெண்டு மூணு துறை அல்லது நாலு துறை வரைக்கும் கொண்டு வந்துடலாம். வட்டத்தை அப்படியே சுருக்கிக்கிட்டே வந்தோம்னா கிட்ட நெருக்கி வந்துடலாம். இந்த துறை நல்லா இருக்குப்பா, இந்த துறையில் அமையறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கொண்டு வந்துடலாம். இது தொழில் அதிபதி நவாம்சத்தில் இருக்கக்கூடிய நிர்ணய நிலையை நன்கு ஆய்வு செய்யணும். அந்த நவாம்சத்தில் இருக்கும் பொழுது அவர் நீர் கிரகங்களோடு இருந்தாலோ நீர் ராசியில் இருந்தாலோ அந்த நீர் ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் பலமாக இருக்குமானால் அவர் வெளிநாட்டு செல்றதுக்கும் யோகம் உண்டு. வெளிநாட்டு நிர்ணயத்தை பொறுத்த வரைக்கும் நவாம்சத்தை பார்த்து நிர்ணயம் பண்ணணும். ராசி கட்டத்தில் பதினோராம் இடம் பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்குது, வெளிநாடு போய்டுவாங்க. போகிறது இல்லையா ரொம்ப பேர். நவாம்சத்துக்கிட்ட வரணும். நவாம்சத்தில் வந்து பத்தாம் இட அதிபதி நவாம்சத்தில் யார் வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டு அதிபதி அவர் நல்லா இருக்காரா, அவர் வலுவாக இருக்காரான்னு பார்த்துக்கோ. அடுத்து அவர் நின்ற நட்சத்திர அதிபதி எப்படி இருக்கார், ஜாதகத்தில் வலுவாக இருக்காரா, அவர் வலுவாக இருக்காரா, இவரை விட அவர் வலுவாக இருந்தால் அவருடைய ஆதிபத்தி க காரகத்துவமுடைய தொழில் தான் அமையும். இங்கே என்ன ஆயிடுதுன்னா, பத்தாம் இட அதிபதி இவங்க எல்லாத்த விட பலமாக இருக்காருன்னு வச்சுக்கலாம் நவாம்சத்தில். அப்போது பத்தாம் இட அதிபதியினுடைய தொழிலே காரகத்துவ தொழிலே அமையும். இப்படி நவாம்சத்தில் ஒவ்வொருத்தருடைய நிலையையும் கவனிக்கணும். நவாம்சத்தில் கவனிச்சோம்னா பத்தாம் இடத்தை நெருக்கமாக பிடிச்சிடலாம். ஆனால் உறுதியாக என்ன தொழில் தான் இவர் செய்வாருன்னு சொல்கிறதுக்கு வழி இல்லாத அளவுக்கு பல ஆயிரக்கணக்கான தொழில்கள் இருக்குது. கேட்பாங்க, வர்றவங்ககிட்ட கேட்க கேட்கத்தான் செய்வாங்க நம்மளை. சார் என்ன தொழில் அமையும் சொல்லுங்கள் சார். பட்டுன்னு எடுத்தோன்னா க அதாவது பிரம்மதேவன் மாதிரி சொல்லிடணும். பிரம்மதேவன் தான் நிர்ணயம் பண்ணுறார் இதெல்லாம். நீ இந்த தொழில் செய்யணும், இந்த தொழில் செய்யணும்னு அவர் நிர்ணயம் பண்ணுறார். எப்போது கருவிலேயே நிர்ணயம் பண்ணி வச்சிடுறார். அது பிரகாரம் தான் அவங்களுக்கு தொழில் அமையும். எந்த நேரத்தில் எப்படி மாறணும், எந்த தொழில் மாறணும், அதையும் நிர்ணயம் பண்ணி வச்சிடுறார். எல்லாம் அவருடைய நிர்ணயம் இப்படி தான் நடக்குது. நாம் யார்? வழிகாட்டி. அவர் எழுதி வச்சிருக்கிறத நம்ம யோகம் பண்ணி இப்படி இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு யோகம் பண்ணுறோம். யோகம் பண்ணி நாம் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு சொன்னோம்னா அது தொழிலை வந்து பக்கத்தில் நெருங்கிடலாம். நெருங்கி வந்து அவர்களுக்கு ஓரளவுக்கு வாய்ப்புகளை கொடுத்துடலாம். அது ஒரு சிறப்பான அம்சமாக அமைஞ்சிடும். ஆகையினால இப்படி குழப்பி கேட்காதீங்க கேள்வியை. இந்த எவ்வளோ நீளமான கேள்வி என்ன திருப்பி திருப்பி அதையே கேட்டிருக்கீங்களே, எப்படி எப்படியோ போட்டு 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 திருப்பி திருப்பி கேட்டிருக்கீங்க, கஷாமுச்சான்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆனால் கேட்ட கேள்வியினுடைய தாற்பயம் என்ன? பத்தாம் இடம் மட்டும்தான். அதுக்கு இத்தனை கேள்வியா? பாருங்க, நான் ஒரே கேள்வியை எடுத்து ஒரே ஒரு ஒரு கேள்வியிலேயே இவ்வளோ விஷயம் வந்துருச்சே. இப்போ உங்களுக்கு நான் அத்தனை கேள்விக்கும் அத்தனை முறையில் பதில் சொல்லணும்னா நான் எத்தனை பதிவு போடுறது உங்களுக்கு? அப்படி கேட்காதீங்க, டைரெக்டாக கேள்வி கேளுங்க.
டைரெக்டாக கேள்வி கேட்டால் தான் நாங்களும் டைரெக்டாக பதில் சொல்ல முடியும். குழப்புற மாதிரி கேள்விகளை கேட்டிங்கன்னா அந்த கேள்வியை தவிர்த்துருவோம். இது உண்மையிலேயே தவிர்க்க வேண்டிய கேள்வி தான். இருப்பினும் உங்கள் ஆர்வத்தை எண்ணி நான் இதுக்கு உண்டான பதிலை சொல்லியிருக்கேன். பத்தாம் இடம் என்பது தொழிலை நிர்ணயம் செய்ய வேண்டுமானால் நவாம்சத்தில் செல்ல வேண்டும். நவாம்சத்தில் நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் ஆய்வு செய்து தொழிலுக்கு பக்கத்தில் வந்துடலாம். காரகத்துவம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவம் என்னங்கிறது, அந்த காரகத்துவம் சம்பந்தமானது துணை காரகத்துவம் உண்டு அவங்களுக்கு, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கணும். மெயின் காரகத்துவம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கிறது போல துணை காரகத்துவமும் இருக்குது. அதில் கூட போகலாம், அவர் அதில் கூட கொடுப்பாரு. ஆனால் இன்னது தான், இப்படித்தான், இதுதான் அப்படின்னெல்லாம் உறுதியாக சொல்ல முடியாது. சொல்கிறவங்க சொல்கிறேன்னு சொல்லிக்கலாம். ஆனால் அவங்க சொல்கிறதுல எத்தனையோ தவறு இருக்கிறத நானே பார்த்துருக்கேன். இவர் இது ஆவார் அப்படின்னு எழுதி கொடுத்தது கூட நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி ஆகலை. அவங்க அவங்ககிட்ட போய் கேட்கறதுக்கு, பதில் கேட்கறதுக்கு முடியுமா? முடியாது. ஆகையினால பத்தாம் இடம் என்று நிர்ணயம் செய்ய வேண்டுமென்றால் நவாம்சத்துக்கிட்ட வந்துடணும். நவாம்சத்தில் போட்டு அலசி எடுங்க, பாருங்கள் உங்களுக்கு ஜூஸ் வரும், அது குடிச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன்.